நமது கிராம நமது கிராம பள்ளிகளில் நமது கிராம
விழுப்புரம் மாவட்டம் கல்யாணம் பூண்டி கிராமத்தில் மாணவர் சேர்க்கையை வலியுறுத்தி விழிப்புணர்வு ஊர்வலம் நடத்தப்பட்டது. அரசு பள்ளியில் மாணவ மாணவிகளை சேர்ப்பதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து துண்டு பிரசுரம் வழங்கி ஊர்வலமாக சென்றனர்.
பிரைவேட் ஸ்கூல்ல பொறுத்தவரை நம்ம பணம் கட்டி தான் படிக்க வைக்கிறோம். அங்க இந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டா கிடையாது. நம்ம ஸ்கூல்ல 24 பசங்க 25 பசங்க தான். அது டியூஷன் மாதிரி நம்ம ஸ்கூல் நடத்திட்டு இருக்கோம், அதுவும் உனக்கு தெரியும். அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம பிள்ளைங்க எல்லாருமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் போகணும். அதே போல பார்த்தீங்கன்னா A to Z உங்களுக்கு பிரைவேட் ஸ்கூல்ல ஸ்காலர்ஷிப்லாம் வாங்கி கொடுக்குறாங்களான்னு தெரியாது. இன்றைக்கு வந்து எங்க பள்ளியின் சார்பாக சேர்க்கை விழிப்புணர்வு, இந்த ஆண்டுக்கான சேர்க்கையை அதிகப்படுத்துறதுக்கான விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நாங்கள் வந்து இங்கே நடத்தினோம். மிகச்சிறப்பான முறையில் இங்கே நடைபெற்றிருந்தது. அது எல்லா பெற்றோர்களும் வந்து அதை வந்து சிறப்பாக ஏற்றுக்கொண்டார்கள். நாங்கள் சொன்ன விஷயத்தை வந்து அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. இன்றைக்கி வந்து அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா மற்ற தனியார் பள்ளிகளை கூட கம்பேர் பண்ணும்போது நம்ம பள்ளியில் வந்து அதிகமான வசதி வாய்ப்புகள் இருக்குது. அரசு பள்ளிகளில் வந்து அதிகமான வசதி வாய்ப்புகள் இருக்குது. அந்த குறிப்பாக என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா நம்ம ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா படிக்கிற பசங்க, தமிழ் மீடியத்தில் படிக்கிற பசங்களுக்கு, அரசு பள்ளியில் படிக்கிற பசங்களுக்கு அரசாங்கம் கொடுக்குற ஏகப்பட்ட சலுகைகளால் நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. இந்த தமிழ் மீடியத்தில் படித்தவங்களும் அரசு பள்ளியில் படித்தவங்களும் தான் இன்றைக்கி வந்து மாதம் 1000 ரூபா வாங்கிட்டு இருக்காங்க. பெண் குழந்தைகள்லாம் மாதம் 1000 ரூபா வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ ஆண்களுக்கும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நம்ம அரசு பள்ளியில் வந்து நம்ம குழந்தைகளை சேர்த்து அரசாங்கம் கொடுக்கின்ற அனைத்து சலுகைகளும் பெற்றுக்கணும். பெற்று நம்ம மாணவர்களை வந்து சிறப்பாக அரசு பள்ளியில் படிக்க வேண்டிய வசதி வாய்ப்புகளை செய்யணும்னு நான் வந்து பொதுமக்கள் கிட்ட நான் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அது.
இன்றைக்கு விழிப்புணர்வு பேரணி, சேர்க்கை விழிப்புணர்வு பேரணி நாங்கள் நடத்தியுள்ளோம். இந்த கிராமத்திலே உள்ள பிள்ளைகள் அனைவரும் இந்த அரசு பள்ளிகளில், 2 அரசு பள்ளிகளில், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, அரசு உயர்நிலைப் பள்ளியில் சேர்த்து பயன்பெற வேண்டும் என்று கூறியுள்ளோம். அரசு பள்ளிகளில் அனைத்து வசதிகளும் உள்ளது என்று பிள்ளைகள் மூலம் எடுத்து கூறியுள்ளோம். அனைத்து பெற்றோர்களும் தங்களது பிள்ளைகளை அரசு பள்ளிகளில் சேர்த்து பயன்பெற வேண்டுமாய் இந்த விழிப்புணர்வு பேரணி மூலமாக எடுத்துரைத்தோம்.